வணக்கம் நண்பர்களே, அடியன் அக்கரைப்பட்டி கனகராஜ். சென்ற வீடியோவில் ஆண் தெய்வங்களின் அனைத்து சக்திகளையும் உள்ளடக்கிய 32 இறைவனின் திருநாமங்களை எடுத்து கூறியிருந்தேன். பிறகு பெண் தெய்வங்களின் 32 திருநாமங்களை எடுத்து கூறுவதாக சொல்லியிருந்தேன். அந்த அடிப்படையில் இப்போது அந்த வீடியோவை பதிவிடுறேங்க ஐயா. அன்பர்களே, இந்த பிரபஞ்சத்தை இறைவன் இயக்கினாலும் அந்த இறைவன் அந்த ஆதிபராசக்தி துணை கொண்டு தான் இயக்குவதாக சித்தர்கள் கூறியுள்ளார்கள். அதுதான் உண்மையும் கூட. எப்படி என்றால், நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா ஃபேன் இருக்குது, ஃப்ரிட்ஜ் இருக்குது, அயன் பாக்ஸ் இருக்குது, லைட் இருக்குது, எல்லாமே இருக்குது. இதெல்லாம் சிவன் மாதிரி. அந்த மின்சாரம் வருது பார்த்தீங்களா, அதான் சக்தி. இந்த கருவியெல்லாம் இருக்குது. இந்த கருவி அதுக்குண்டான பணியை செய்யணும்னா அதுக்கு என்ன வேணும்? மின்சாரம் வேணும். மின்சாரம் இல்லைன்னா, சக்தி இல்லைன்னா சிவம் இயங்காது. சிவம் என்பது நிலை சக்தி. சக்திங்கிறது அதை இயக்கும் சக்தி. இந்த பிரபஞ்சம் சக்தி மையம். அந்த பிரபஞ்சத்தை இயக்கக்கூடிய அறிவு தான் சிவம். சிவம் அறிவு, சக்தி ஆற்றல். அறிவும் ஆற்றலும் சேர்ந்தது தான் இந்த பிரபஞ்ச இயக்கம் அனைத்துமே. அந்த அடிப்படையில் தான் சிவமின்றி சக்தி இல்லை, சக்தியின்றி சிவம் இல்லை என்று சித்தர்கள் கூறியிருக்கிறார்கள். திருமுறை ஐயா தனது திருமந்திரத்தில் அன்னை பராசக்தியின் அம்சத்தை உள்ளடக்கிய ஒரு அழகான ஒரு திருமந்திரத்தை அருளியிருப்பார்கள். தேவியினுடைய அனைத்து மகிமைகளையும் ஒரே பாடல் அடக்கியிருப்பார். என்ன கேட்டிங்கன்னா, ஓங்காரி என்பால் அவள் ஒரு பெண் பிள்ளை, நீங்காத பச்சை நிறத்தை உடையவள், ஆங்காரி ஆகி ஐவரை பெற்றிட்டு ரீங்காரத்திற்குள்ளே இனிதிருந்தாளே என்று மிக மிக ரத்ன சுருக்கமாக நாளே வரல ஐயா சொல்லியிருப்பாங்க. ஓங்கார வடிவமாக இருக்கக்கூடிய அந்த ஆதிபராசக்தி அம்மை அவர்கள் ஆங்காரம், ஆங்காரம் என்றால் எழுச்சி பெறுவது, எழுச்சி பெற்று ஓங்காரி என்பால் அவள் ஒரு பெண் பிள்ளை, நீங்காத பச்சை நிறத்தை உடையவள். பச்சை நிறங்கிறது என்ன கேட்டால் சுத்த மாயா சக்தி, அனைத்து ஆற்றலையும் உள்ளடக்கிய சக்தி. அப்பேற்பட்ட சக்தி ஆங்காரியாகி வெளிச்சி பெற்று ஐவரை பெற்றாங்க. யார் ஐவர்? ஐவருங்கிறது பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவன். இந்த ஐவரை பெற்று ஐவருக்கு 5 பணியை தராங்க. என்ன பணி? பிரம்மாவுக்கு ஆக்கல், விஷ்ணுக்கு காத்தல், ருத்ர பகவானுக்கு அழித்தல், மகேஸ்வரனுக்கு மறைத்தல், சதாசிவத்துக்கு அருள். ஆக்கல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருள், இந்த 5 தொழிலுக்கு உண்டான பொறுப்பையும் கொடுத்து அதற்கு சக்தியாகவும் தானே உள்ளிருந்து இயக்குறாங்களாம். ஆங்காரி ஆகி ஐவரை பெற்றுட்டு ரீங்காரத்திற்குள்ளே இணைந்திருந்தாலே அப்பேற்பட்டவங்களுக்கு ரீங்காரம் ரீங்காரத்துக்குள்ளே ரீங்காரங்கிறது ஆதி பராசக்தி பீஜம்னு சொல்லுவாங்க, புவனை பீஜம்னு சொல்லுவாங்க, சிந்தாமணி பீஜம், காமதேனு பீஜம், கல்பவருஷ பீஜம், பரமந்திர பீஜம், இப்படி அநேக பேர் இருக்குது ரீங்காரத்துக்கு. அப்போ அந்த ரீங்கார வடிவமாக அந்த அன்னை ஆதிபராசக்தி இவங்களுக்கு இருந்தே சக்தி நடத்துகிறாங்களாம். அந்த சக்தி இல்லைன்னு சொன்னாக்க இவங்களாலே அதை நடத்த முடியாது. அப்போ நாம் இந்த பிரபஞ்சத்தில் வாழணும்னாக்க கண்டிப்பாக சக்தி அருள் வேணும். நம்ம எங்கள் குருநாதர் சொல்லிகிட்டு இருப்பார், அறம் பொருள் இன்பம் வீடு என்ற புருஷார்த்த நாளுன்னு சொல்லுவாங்க. ஒரு மனிதனுடைய அடைய வேண்டிய பாக்கிய நாள் அறம் பொருள் இன்பம் வீடு. சமஸ்கிருதத்தில் இது வந்து தர்ம அர்த்த காம மோட்சம்னு சொல்லுவாங்க. அதில் அறம் பொருள் இன்பம் இது மூணுமே அன்னை ஆதிசக்தி கொடுக்கறது. மோட்சம் மட்டும்தான் சிவமும் சக்தி இணைந்து கொடுப்பது. சரிங்களா? அப்போ அந்த ஆதிபராசக்தி அருள் இல்லாமல் நம்மளால் இந்த உலகத்தில் இயங்க முடியாது. அந்த ஆதிபராசக்தியின் அம்சம்தான் சரஸ்வதி, அந்த ஆதிபராசக்தியின் அம்சம்தான் மகாலட்சுமி, அந்த ஆதிபராசக்தியின் அம்சம்தான் மகாகாளி, துர்க்கை, சாமுண்டி எல்லாமே காரியத்தை தகுந்த மாதிரி அங்கங்கே பேர் மாதிரி இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி வந்து ஆதிபராசக்தியின் பரம அம்சம் தான் அதெல்லாம். இப்போ அப்பேற்பட்ட அன்னை ஆதிபராசக்தியுடைய அனைத்து அம்சங்களையும் உள்ளடக்கிய 32 திருநாமக்களை இப்போது நாம் கூற இருக்கின்றோம். இதை நான் தொகுக்கலை, நம்ம முன்னோர்கள் தொகுத்தது அதெல்லாம். அதை தொகுத்துட்டு அதை எப்படி பிரயோகப்படுத்தணும், கடைசியாக எப்படி சொல்லி அதை வணங்கணும் அப்படின்றதையும் அவங்க வகுத்துருக்காங்க. அதை நம்ம அன்பர் கூட பகிர்ந்துக்கிறதுல இன்றைக்கி ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். முதல்ல வந்து எந்த மந்திரம் சொல்கிறதா இருந்தாலும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 3 முறை ஓம்காரம் சொல்லிக்கணும். இப்போ நம்ம சொல்லிக்குவோம். ஓம் ஓம் ஓம். அன்பர்களே, ஓம்காரம் இழுக்கும் பொழுது சுவாசம் பார்த்திங்கன்னா அடி வயிற்றுல, அதாவது மூலாதாரத்திலிருந்து மெதுவாக மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்புரகம், அநாகதம், விசுத்தி போய் ஆக்ஞால தொடுற அளவுக்கு வைக்கணும். அது மாதிரி ஒரு பாவனை பண்ணணும். ஏன்னா அந்த ஆக்ஞால போய் தொடும் பொழுது அங்கேருந்து அந்த நாதம் வெளிப்படும் போது மந்திர வாக்கியமாக வெளிப்படும். இப்போ வந்து நம்ம மந்திரத்தை சொல்லுவோம். இதை வந்து நான் டைப் பண்ணி போடுறேன்னு சொல்லியிருந்தேன், எனக்கு அவ்வளோக்கு டைப் பண்ண வரமாட்டேங்குது. அதனால் அன்பர்கள்லாம் கொஞ்சம் திரும்ப திரும்ப அதை கொஞ்சம் பார்த்து நீங்களாக கொஞ்சம் எழுதிக்கிங்க, கோச்சிக்க வேண்டாம். எனக்கு அதை டைப் பண்ண வரல. மந்திரம்: ஓம் பராசக்தியே நம ஓம். ஓம் வாராகியே நம ஓம். ஓம் பைரவியே நம ஓம். ஓம் துர்காயை நம ஓம். அன்பர்களே, நீங்கள் எழுதிக்கணுங்கிறத நான் மெதுவாக படிக்கிறேன். ஓம் காளி தேவியே நம ஓம். ஓம் மோகனாங்கியே நம ஓம்.
ஓம் புவனேஸ்வரியே நம ஓம். ஓம் வாழை பரமேஸ்வரியே நம ஓம். ஓம் மகிஷாசுரமர்தனியே நம ஓம். ஓம் மகாலட்சுமியே நம ஓம். ஓம் காட்டேரியே தேவியே நம ஓம். ஓம் பரமேஸ்வரியே நம ஓம். ஓம் ஏகாட்சரியே நம ஓம். ஓம் திரியாட்சரியே நம ஓம். ஓம் ஐம்பத்தோர் அக்ஷனியே நம ஓம். ஓம் நாற்பத்து முக்கண் நாயேயே நம ஓம். ஓம் கங்கா தேவியே நம ஓம். ஓம் பஞ்சாட்சரியே நம ஓம். ஓம் மாரி கௌரியே நம ஓம். ஓம் குருதேவியே நம ஓம். ஓம் புஷ்பபாணின்யே நம ஓம். ஓம் பூமாதேவியே நம ஓம். ஓம் சிங்கவாகினியே நம ஓம். ஓம் சகசிராட்சரியே நம ஓம். ஓம் சூலபாணினியே நம ஓம். ஓம் மகாகாளியே நம ஓம். ஓம் ரீங்காரியே நம ஓம். ஓம் நம சிவாய தேவியே நம ஓம். ஓம் ஆதிசக்தியே நம ஓம். ஓம் அநாதிசக்தியே நம ஓம். ஓம் ஓம்கார பிரணவ தேவியே நம ஓம். ஓம் இஷ்ட தேவியே நம ஓம். அன்பர்களே, மொத்தம் 32 திருநாமம் ஓதியிருக்கேன். இதில் என்னென்னா, கடைசியாக மட்டும் ஓம் இஷ்ட தேவியே நம ஓம்னு படிச்சிருக்கேன். இப்போ இந்த இடத்துல என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு மாரியம்மனுக்கு பூஜை பண்ணுறீங்கன்னா ஓம் ஸ்ரீ மாரியம்மன் தேவியே நம ஓம் என்று சேர்த்துக்கொள்ள வேண்டும். இன்னொரு உதாரணம், ஒரு மகாலட்சுமி பூஜை பண்ணுறீங்கன்னா ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தேவியே நம ஓம். துர்கா தேவிக்கு பூஜை பண்ணுறதா இருந்தால் ஓம் துர்கா தேவியே நம ஓம் என்று அந்த இஷ்ட தேவியே நம ஓங்கிறதுல நம்ம எந்த தெய்வத்துக்காக பூஜை பண்ணுறோம், பெண் தெய்வத்துக்கு ஃபோட்டோவாக இருந்தாலும் சரி, விக்கிரகமாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு தாயத்தில் ஒரு தேவியோடைய அக்ஷரத்தை எழுதி அதை வந்து நம்ம தாயத்தை பிரயோகம் பண்ண போகிறோம் அப்படின்னாலும் சரி, அந்த நேரத்தில் என்ன தெய்வத்தோட எந்திரம் எழுதியிருக்கோம் அல்லது எந்த தெய்வத்துக்கு ஃபோட்டோ பூஜை பண்ணுறோம், எந்த விக்கிரகத்துக்கு பூஜை பண்ணுறோம் பார்த்துட்டு அதோடைய பேரை வந்து இதில் ஆட் பண்ணிக்கணும், சேர்த்துக்கணும். ரொம்ப முக்கியம்.
அப்புறம் இதை சேர்த்துட்டு ஓம் இஷ்ட தேவியே நம ஓம்னு படிச்சுட்டு கடைசியாக அந்த பார்த்திங்கன்னா அந்த பூஜையை நிறைவு செய்யணும். அது எப்படி அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து எல்லா பூஜைக்கும் பொருந்தும். இன்றைக்கி சொல்கிறது தான் எல்லா பூஜைக்கும் இதை பயன்படுத்திக்கலாம், தவறு எதுவும் கிடையாது. கடைசியாக அதுக்கு அர்ச்சனைலாம் பண்ணிவிட்டு தூபானை காட்டிட்டு அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் உடலாலும் உள்ளத்தாலும் மனதாலும் வாக்காலும் செய்த பிழைகள் ஏதேனும் செய்திருந்தால் அவையாவும் மனம் பொறுத்து மன்னித்து யாம் பக்குவமாய் படைத்த பலகாரமும் கந்தம் புஷ்பம் தூபம் தீபம் நாதம் எந்திர மந்திர உச்சாடன வஸ்திர தட்சிணை தாம்பரம் அனைத்தையும் ஏற்று தாயாய் தந்தையாய் குருவாய் தெய்வமாய் இருந்தேன் சகல பாவங்களையும் சகல தோஷங்களையும் நீக்கி அஷ்ட ஐஸ்வர்யமும் ஆயுர் விருத்தியும் சகல சௌபாகியம் சர்வ சம்பத்தும் தந்தேன் எல்லா நேரத்திலும் எல்லா இடத்திலும் எல்லா காலத்திலும் காவலாக இருந்து காத்தருளுக. ஓம் நமோ பகவதி தேவியே நின் திருவடியே சரணம் சரணம் சரணம். இப்படி கடைசியாக அந்த பூஜையை வந்து நிறைவு செய்யணும். இப்படி அன்பர்களே, எந்த பூஜை செய்வதாக இருந்தாலும் இப்படி வந்து இந்த அம்மன் பூஜை செய்கிறதாக இருந்தாலும் பெண் தெய்வத்தை பூஜை செய்கிறதா இருந்தால் இந்த மாதிரி சேர்த்துக்குங்க. இதில் என்னன்னாக்க நம்ம ஒரு பெண் தெய்வத்தை பூஜை பண்ணும்போது அந்த பெண் தெய்வத்துடைய பீஜத்தையும் சேர்த்து படிச்சிங்கன்னா ரொம்ப விசேஷம். பீஜங்கிறது வந்து நான் பின்னாடி சொல்கிறேன். அதுக்கு வந்து வித்தெழுத்துன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒரு பீஜாட்சரம் இருக்குது. ஓம் இஷ்ட தெய்விய நமக இடத்துல வந்து அந்த பீஜத்தை சேர்த்து அந்த தெய்வத்தையும் சேர்த்து சொன்னீங்கன்னா நல்லது. இப்போ உதாரணமாக மகாலட்சுமி பூஜை செய்கிறோம்னாக்க மகாலட்சுமியோட பீஜ மந்திரம் வந்து ஸ்ரீம், ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியே நமக அப்படி படிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. இது மாதிரி படிச்சுட்டு வழிபாடு செஞ்சுட்டு வரும் பொழுது நமக்கு வந்து நம்ம எந்த தெய்வத்தை பூஜை பண்ணுறோமோ அந்த தெய்வத்தோடைய குணம் செயல்பாடு எல்லாமே நமக்குள்ளேயும் வர ஆரம்பிக்கும். அதான் அதுக்கு பேர் அருட்சினைன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேர் அருட்சினை, அருட் ப்ளஸ் சினை. அருள்னாக்க தெய்வ கடாட்சம், அது நமக்குள்ள சினை, சினைனாக்க உருவாக்குதல். நாம் எந்த தெய்வத்தை வழிபடுகின்றோமோ அந்த தெய்வத்துக்கு என்ன குணம் இருக்கோ அந்த குணம் நமக்குள் உருவாக வேண்டும். அதுதான் உண்மையான வழிபாடு. ஒரு உதாரணமாக்க நாம் சரஸ்வதி தெய்வத்தை வழிபட்டால் சரஸ்வதியுடைய அந்த கலைத்திறமை நமக்குள் உருவாக வேண்டும். லட்சுமி தேவி வழிபட்டால் அந்த லட்சுமி தேவிக்கு உண்டான மங்களகரமான செயல்களும் ஐஸ்வர்ய செல்வங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரியான அந்த கல்யாண குணங்கள் நமக்குள் உருவாக வேண்டும். நமக அப்படின்னு நம்ம சொல்கிறது என்னென்னா, நான் நீ என பேதமற்று நாமா இருக்கிற நிலைக்கு பேர் தான் நமக. நமக என்னென்ன நாம் ஆகதே நமக. நான் ஒரு தெய்வத்தை பார்த்து நமகன்னா நாம் ஆகுதல், அந்த தெய்வமாகவே நாம் ஆகுதல். புரியுதுங்களா? ஒரு கருப்புசாமியை கும்பிட்றாங்கன்னா அந்த கருப்புசாமியை கும்பிட்றவர் அந்த கருப்புசாமிக்கு உண்டான குணங்கள், செயல்பாடு, நடவடிக்கை எல்லாமே உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் குண ரீதியாகவும் வரணும். லக்ஷ்மி தேவி வழிபடுறாங்கன்னா அது வரணும். அப்போ தான் அது உண்மையான வழிபாடு, அப்போ தான் அது நிறைவு, அவங்க தான் உண்மையான பக்தர்கள். இல்லைனாக்கா அது வந்து என்ன ஒரு பக்கமும் செயல் ஒரு பக்கமும் இருந்தால் அது வந்து வழிபாடு கிடையாது, அது பூரணத்துவம் கிடையாது, அது முழு சாநித்தியம் அடையாது.
எல்லாம் வல்ல எம்பெருமானின் திருவருளால் தாங்கள் அனைவரும் எல்லோரும் எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று சகல சௌபாகியத்துடன் வாழ பிரார்த்தனை செய்கிற வாழ்த்துகிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் அன்பர்களே. இன்னும் மேற்கொண்டு நான் நிறைய ஜோதிடம், யந்திர சாஸ்திரம், மந்திர சாஸ்திரம், மூலிகை சாஸ்திரம் மற்றும் சித்தர்களால் அருளப்பட்ட அநேக அநேக ஆன்மீக கலைகள்லாம் நான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் தொடர்ந்து நம்மளுடைய இதை வீடியோ பார்த்துட்டு வாங்க. உங்களுடைய கருத்துக்களை எனக்கு சொல்லுங்கள். நான் மேன்மேலும் வீடியோ போடுறதுக்கு எனக்கு ரொம்ப உத்வேகமாக இருக்கும். மிக்க நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். ஓம் சிவ சிவ ஹரஹர ஓம், ஓம் ஹரஹர சிவ சிவ ஓம், ஓம் சிவம் சிவம் சிவம், சிவ சிவா சங்கரா.